Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் வந்து நம்ம சேர் கலக்கி மட்டம் பண்ணுறதை வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து நெல் விதையை வந்து தண்ணியில் ஊற வச்சதை பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த நெல் விதையை வந்து விதைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து சேர் கலக்க போகிறோம். இந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டு நெல்லை விதைச்சிடலாம். அதுக்கப்புறம் டிராக்டர் வரும். இது சேறு கலக்கினதுக்கப்புறம் நாலு பக்கமும் ஒரே ஈவனாக வந்து வெட்டி சேர்த்தணும். அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம லாஸ்ட் டைம் வந்து தொட்டியில் ஊற வச்சுட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து எங்கள் தாத்தா வந்து எருவில் வந்து மூடி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் செடி வரும், முளைப்பு வரும், அதுக்கப்புறமா விதைச்சா சீக்கிரம் பயிர் வந்துடும் அப்படின்ட்டு அதில் வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துட்டு இப்போ சாமி கும்பிட போயாச்சு. இப்போ நம்ம வந்து இவ்வளோ நான் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது எங்கள் தாத்தா மட்டும்தான். அதனால் அவரே வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
நம்ம நெல் விதைச்சிட்டு தண்ணி எடுத்து விட்டுறலாம்ப்பா. டைம் சரியாக போயிடுது, 8:30 டைமு.
அவன் கேட்காத எடுத்து விட்டா.
நான் நைட்டு கேட்டேன், இன்னைக்கு வந்து எங்கேயுமே போகிறது இல்லையாம்மா, நம்மளுக்கு தான் வராங்களாம். மறுபடியும் ஒரு டைம் ஃபோன் பண்ணி கேட்கட்டா?
விட்டுங்களா தண்ணின்னு கேளு.
கேட்குறேன்.
போஸ் ஒரு அடி தண்ணி.
அவ ஒரு பாறை எட்டுன்னு வந்தா ஜெயா கொடுத்தாங்க ஏரியில, அதை வாங்கி உண்டு வச்சுன்னு நான் நேற்று போலியே. இன்னைக்கு எடுத்துன்னு வா. சரி பாறை எடுத்துன்னு அட்டியை வாங்கினு ஏறி எடுத்துன்னு வா.
அப்படி தான் போடணுமா?
ரேக் கொட்டை எடுத்துன்னு வந்துருவேன்.
எப்படி போடணும்?
வா அட்டை வாங்கிக்கிடு.
நான் போட்டேன்.
நல்லா அழகாக வரும்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது ஏற்கனவே வந்து மாட்டுக்கு தீவனம் நட்டிருந்த கழனி அப்படின்றதுனால நல்லா ஊற வைக்கணும். அதனால் நம்ம தண்ணி எடுத்து விட்டுறலாம். அது இல்லாமல் நடு கையில் ஒரு ஒத்த மரம் வந்திருக்குது. அந்த மரத்தை வேரோடு எடுக்கணும் அப்படின்ட்டு எங்கள் தாத்தா சொல்லிட்டு சாப்பிட போயிட்டாரு. இப்போ நம்ம அந்த மரத்தை வந்து வேரோடு எடுக்கிறோமா அப்படியே உடைக்கிறோமான்னு தெரியல.
லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ வந்து மரத்தை ஒரு அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம், உடையிற அளவுக்கு. அங்கே தண்ணி பாஞ்சிச்சு என்னன்னு தெரியல, அதை பார்த்துட்டு வந்துடலாம். நாம் நினைக்கிற அளவுக்கு விவசாயம் ஒன்றும் ஈஸியான வேலை கிடையாது, ரொம்ப கஷ்டம். அச்சச்சோ, மரத்தை சாய்ச்சிட்டேன். வெற்றி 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 மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னையே சேரும். ஓகே, இந்த மரத்தை எடுத்துகிட்டு போய் போட்டு வேலையை தொடங்கலாம். இருக்கும்போது கொய்யா செடி ஒன்று கிடச்சிருச்சு. அதை வேரோட வேரோட பிடுங்க போகிறோம். வந்துருமாப்பா? வேறு கிட்ட வா. செடி வேரோட வந்துருச்சு.
கொண்டு போய் மூடான போய்
ஆ,
என்னடா வரான்னு
கலப்பு மாட்டேன்னாங்க.
அது வச்சு எப்போ போய் மூணு போடு ரொம்ப அம்மா வெட்டி விட்டு
ம்.
போடு. விட்டு போடு.
காலத்துல
நான் பார்க்குறப்ப போடு. வரக்கூடு அது போடு.
இப்போ வந்து சேறு ஓட்டுறதுக்காக டிராக்டர் வந்துருச்சு. நாங்களும் 2 மணி நேரமாக தண்ணி எடுத்து விட்டு பாய்ச்சதில் பாதி கழனி மட்டும்தான் தண்ணி வந்து நிறைஞ்சிச்சு. ரொம்ப நாளாக தண்ணி காட்டாமல் இருந்ததுனால அதை பாதி ஓட்ட சொல்லிட்டு மீதிக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நான் தண்ணி வாங்கி விட்டேன்.
தண்ணி வாங்கி விட்டா.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சேறு ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் அண்டை வெட்டுற வேலை தான் நம்மளுக்கு ஃபுல்லாக பெண்டு கலராக போகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சேத்துல இறங்கி அண்டை வெட்ட போகிறோம். அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.